அரச மரத்துக்கு அடியில தான் பிள்ளையார் இருப்பாருன்னு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, எத்தகைய பெரிய ஒரு வேப்ப மரம் பாருங்க. இதற்கு அடியில் நாலு தலைமுறைக்கு மேலே இந்த ஊரை சார்ந்தவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரிஞ்சு நாலு தலைமுறைப்பா, அதற்கு முன்னாடி எத்தனை தலைமுறையாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் பார்க்குறதும் இதுதான் முதல் முறை. இத்தகைய பெரிய ஒரு மகா பிள்ளையார்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நான்குல இருந்து ஐந்து அடி கொண்ட ஒரு பிள்ளையார் வந்து ஒரு வேப்ப மரத்து அடியில் இருக்காரு. அந்த பிள்ளையார் எவ்வளோ பெருசோ அந்த அளவுக்கு அங்கே இருக்கிற மரமும் கூடங்க. பிள்ளையார் வந்ததுக்கப்புறம் மரம் வந்துச்சா இல்லை மரத்துக்கு அப்புறம் தான் பிள்ளையார் வச்சாங்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய மரம். அதில் என்ன ஒரு அதிசயம்னா, அந்த வேப்ப மரத்துலையும் ஒரு அரச மரம் அரச மரமானது முளைச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்பாற்பற்று அப்படிங்கிறத அடிக்கடி இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நமக்கு ஞாபகப்படுத்தும். ரொம்ப அழகான ஒரு அமைப்பில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. perambalur மாவட்டம் குன்னம் வட்டம் அங்கே இருக்கிற பரவாய் அப்படிங்கிற ஊரில் தான் அந்த ஊருடைய மெயின் சாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் இருக்காரு. இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த பிள்ளையாரை பார்க்காம போக முடியாது. இந்த பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கிறத பார்க்கலாம். அந்த கோவில்ல இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அழகான இந்த மணிங்க.